Envazhi Cinema நண்பர்களுக்கு வணக்கம். Ajith Kumar நடித்த Good Bad Ugly இந்த படம் திரைக்கு வர இன்னும் சரியாக இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற இந்த நேரத்திலிருந்து கணக்கிட்டால் இன்னும் ஒரு வாரம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு டைம் இருக்குது. இந்த படத்துக்கான ப்ரொமோஷன், அதாவது விளம்பர பணிகளை வந்து தனியால் அந்த படத்தினுடைய இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பல சேனல்களுக்கு பேட்டி, பத்திரிகைகளுக்கு பேட்டி அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதில் அந்த படம் குறித்து, படம் எப்படி அவர் வந்து அஜித் கூட இணைஞ்சார், படம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனால் இவரை தாண்டி இந்த படம் பற்றி சிலர் சொல்கிறத கேட்கும்போது வந்து ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா, இந்த படத்தை வந்து அவங்க முழுசாக பார்த்துருக்காங்க. வெளிநாடுகளில் இருக்கிற சிலரும் பார்த்துருக்காங்க, இங்கே Tamil Cinema வில் இருக்கிற சிலரும் கூட அந்த படத்தை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு வந்து எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, மிரட்டிட்டாயா, தரமாக பண்ணியிருக்கான் படம். இது வந்து ஒரு உண்மையிலேயே வந்து அஜித்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் இது. இது வரைக்கும் அஜித் கரியரில் பார்க்காத ஒரு வெற்றியை வந்து இந்த படம் தரும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. அதாவது இந்த படத்தை பார்த்தவர்கள் கருத்து. அதே போல் வெளிநாடுகளில் சிலர் வந்து இந்த படத்தை பார்த்துருக்காங்க. எது எப்படி பார்த்துருக்காங்கன்னா, இந்த படம் வந்து அங்கே சென்சாருக்கு அனுப்பணும். எல்லா நாடுகளிலுமே வந்து சென்சார் பண்ணி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணோம். இப்போ ஒரு வாரம் தான் இருக்குன்றதுனால வந்து படத்தோட அந்த காப்பி வந்து எல்லாருக்குமே வந்து அனுப்பிட்டாங்க. வெளிநாடுகளில் படம் ரிலீஸ் ஆகிற நாடுகளெல்லாம் வந்து இது வந்து போயிடுச்சு. அங்கே இருக்கிற தணிக்கை துறையில் இந்த படத்தை வந்து சென்சார் பண்ணி அது சிறுவர்கள் பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி அந்த சர்டிஃபிகேட் தருவாங்க. அப்படி பார்த்த சிலர் வந்து இந்த படத்தை பற்றி ரொம்ப மிரட்சியோட ரொம்ப உயர்வாக வந்து பேசுகிறத கேட்க முடிஞ்சது. எப்படி பார்த்தாலும் வந்து Good Bad Ugly படம் இந்த விடாமுயற்சியில் அஜித்துக்கு ஏற்பட்ட ஒரு சின்ன சறுக்களை வந்து பல மடங்கு உயர்த்தும் அப்படிங்கிறது தான் வந்து பலருடைய கருத்தாக இருக்குது. விடாமுயற்சி நல்ல படம், நல்ல வெற்றி படம் தானே சொன்னீங்க, அது என்ன சறுக்கல்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். விடாமுயற்சி ஒரு மாறுபட்ட படம். அஜித்தோட கேரியரில் அவர் வந்து சில மாறுபட்ட படங்களை பண்ணணும்னு விரும்பி பண்ணுறார். அப்படி விரும்பி பண்ண படங்களில் ஒன்று தான் அந்த விடாமுயற்சி. அது கதையாகவும் சரி, படம் எடுத்த விதமும் சரி, அதை ப்ரெசென்ட் பண்ணது எல்லாமே வந்து வித்தியாசமாக இருந்தது. நிறைய குடும்ப ரசிகர்கள் வந்து அந்த படத்தை பார்த்து வந்து ரசித்தாங்க, பாராட்டினாங்க. அஜித் வந்து ரொம்ப போல்டான ஒரு டெசிஷன் எடுத்து இந்த படம் பண்ணியிருக்கார் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அதே போல் வசூல் ரீதியாகவும் அந்த படம் வந்து சோட போகலை. எதிர்பார்த்த பெரிய வசூல் வரலன்னா கூட வந்து அந்த படம் யாருக்கும் நட்டத்தை தரலை. அது அதுதான் விடாமுயற்சி, அதுதான் வந்து லேசான சறுக்கல் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா துணிவு மாதிரி வந்து பெருசாக போகல அப்படின்ற ஒரு குறை வந்து அந்த படத்தின் மேலே இருந்தது. இதை வந்து பல மடங்கு வந்து பெருக்கி கொடுக்கும் அந்த படம், பல மடங்கு உயர்த்தி அந்த வசூலை வந்து தரும் அப்படிங்கிறது எல்லோருடைய கருத்தாகவும் இருக்குது. இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் பிளான் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த படம் எத்தனை அரங்குகளில் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. தமிழகத்தில் மட்டும் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு திரையரங்குகள் இருக்குது. திரையரங்குகள்ன்றதை விட ஸ்க்ரீன்ஸ் அப்படி இருக்குது. இந்த ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு திரைகளில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு திரையரங்குகளில் இந்த படம் தான் வெளியாகும் அப்படிங்கிறது திரையரங்க உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் சொல்கிற தகவல். அப்படி பார்த்தா வந்து தமிழகம் முழுக்க இந்த படம் ஒரு பெரிய அளவுக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் கூட அஜித்தோட கேரியரில் இது வந்து அதிகபட்சம்னு சொல்லலாம். இதுக்கு முன்னே விடாமுயற்சி கிட்டத்தட்ட ஆயிரம் அரங்குகளில் ரிலீஸ் ஆச்சு, தொள்ளாயிரத்தி அறுபது அரங்குகள் நினைக்கிறேன். இந்த படம் வந்து அதையும் தாண்டி ஒரு நூறு அரங்குகள் அதிகமாக வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு அவருடைய அந்த முதல் நாள் வசூல் அப்படிங்கிறது வந்து யாரும் இது வரைக்கும் வந்து அஜித் படத்துக்கு வராத அளவுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பது கோடி வரைக்கும் முதல் நாளில் தமிழகத்தில் மட்டுமே இந்த படம் வசூலிக்கும் அப்படிங்கிறது திரையரங்க உரிமையாளர்கள் சொல்கிற ஒரு தகவல். அது அந்த காலம், அதாவது மே ஒன்றாம் தேதிங்கிறது விடுமுறை, சாரி ஏப்ரல் பத்துங்கிறது விடுமுறை நாள். அதே போல் ஏப்ரல் ப பதினாலு வரைக்குமான அந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா அது வந்து தமிழ் புத்தாண்டு. இன்னும் அந்த வாரம் வரைக்கும் வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலை, விடுமுறை மனநிலை தான் மக்களுக்கு இருக்கும். ஏன்னா பள்ளிகள் வேற விடுமுறை காலம் அது. அதனால் இந்த படத்துக்கான ரசிகர்கள் குறைவில்லாமல் தொடர்வாங்க. மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் வீக்கெண்ட் வசூல் அந்த படத்துக்கு காத்திருக்கு. அதே போல் அண்டை மாநிலங்கள், இந்தியா மற்றும் வெளிநாடுகள் இதையெல்லாம் வந்து கணக்கு பண்ணால் கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூறு திரையரங்குகளிலிருந்து நாலாயிரம் திரையரங்குகள் வரை இந்த படத்துக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு அரங்குகளில் அவங்க ரிலீஸ் பண்ணால் கூட இந்த படம் முதல் நாள் வசூல் வந்து மிக ஒரு திருப்திகரமான ஒரு வசூலை எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அமெரிக்காவில் இது வரைக்கும் திரையிட திரையிடாத அளவுக்கு அதிக தியேட்டர்கள் வந்து இந்த படத்தை திரையிடுறாங்க. இதுக்கு முன்னே விடாமுயற்சி அது போல் பண்ணாங்க. இப்போ விடாமுயற்சி மிஞ்சுகிற அளவுக்கு அதிக திரைகள் வந்து Good Bad Ugly படத்துக்கு அங்கே ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறதா தகவல் தெரிவிக்கிறாங்க. அதே போல் ஐரோப்பிய நாடுகளில், கல்ஃப் கண்ட்ரீஸில், அங்கே தெற் தெற்காசிய நாடுகள், இங்கே எல்லாத்துலேயுமே வந்து இந்த படத்துக்கு கணிசமான அளவுக்கு வந்து திரைகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூரில் அஜித்துக்கு இப்போ முன்னைய விட இப்போ அதிக ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. அவங்க அவங்க அவங்கள மனதில் கொண்டு இன்னும் அதிக அரங்குகளில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த படத்துக்கான ப்ரொமோஷனுங்கிறது ஒரே ஒரு இதுதான், அதாவது படத்தோட இயக்குனர் பேசுகிறது மட்டும்தான். இப்போ அடுத்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மொத்த ஆடியோ ட்ரெய்லர் ரெண்டும் சேர்த்து கூட ஒன்றா ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அது ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து மீடியாவில் பேசப்படுகிற விஷயமா இருக்கும். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு வார காலத்துக்கு இந்த ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டிஸ் இப்படி தான் இருக்கும். ஏன்னா படத்தோட ஹீரோ வரப்போகிறதில்ல, வேறு நடிகர் நடிகைகள் யாரும் களமிறங்கினதா தெரியல. இருந்தாலும் வந்து கண்டென்ட்டு தான் முக்கியம். அதே போல் கதாநாயகன் ஒரு பெரிய ஃபோர்ஸு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் தயாரிப்பு நிறுவனம் மிகப்பெரிய ஒரு ஏற்பாடுகளை செய்துக்கிட்டு இருக்காங்க அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. Good Bad Ugly வந்து அந்த ஃபீவர் வந்து இப்போது நாளுக்கு நாள் வந்து ஏறிக்கிட்டே போகுது. படம் வெளியாகிற அந்த ஏப்ரல் பத்தாம் தேதிங்கிறது திரையுலகில் ஒரு பெரிய திருவிழா மாதிரி வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த படத்துக்கு வந்து சிறப்பு காட்சி அப்படின்னு ஒரு ஏற்பாடு நடக்குது அப்படின்ற செய்திகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிறப்பு காட்சின்னா என்ன? ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த படத்துக்கும் அல்லது எந்த ஹீரோ படத்துக்குமே வந்து சிறப்பு காட்சி, சிறப்பு சலுகை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே சட்டம்தான் அப்படிங்கிறத மு க ஸ்டாலின் அரசு வந்து ரொம்ப கராராக வந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவருடைய படத்துக்கு மட்டும் சிறப்பு காட்சி தரப்படுமா, அனுமதி தரப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல என்ன சிறப்பு காட்சி அப்படின்னா, முன்னெல்லாம் வந்து ரஜினி ரஜினி படங்களில் தான் அந்த சிறப்பு காட்சி ஆரம்பிச்சது, அதிகாலை காட்சிகள். அதன் பிறகு அது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து படம் ரிலீஸுக்கு முந்தின நாளே நள்ளிரவில் காட்சிகள் அப்படின்னு மாறுச்சு. எல்லாமே ரஜினி படத்துக்கு தான். அப்புறம் அதை பார்த்து தான் வந்து இவங்க எல்லாருமே இவங்க படங்களுக்கெல்லாம் கூட அதிகாலை காட்சிகள், சிறப்பு காட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு போட ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு வந்து கடைசியாக அந்த வாரிசு, துணிவு அப்படின்னு ரெண்டு படம் வரும்போது ஏற்பட்ட உயிரிழப்பு, அதே போல் தேவையற்ற அந்த மோதல்கள், மக்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள், அதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இனிமேட்டு எந்த சிறப்பு காட்சியும் கிடையாது, வழக்கமாக ஒன்பது மணி காட்சின்னா அதே டைமுக்கு போடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் முடிவு பண்ணி ஆணையிட்டுருச்சு. அப்போ இருந்து எந்த படத்துக்கும் சிறப்பு காட்சி தரப்படலை. அது ரஜினிகாந்த் படங்கள் எத்தனையோ ரிலீஸ் ஆச்சு, அதுக்கு பிறகு எந்த படத்துக்கும் வந்து சிறப்பு காட்சிக்கு அனுமதியை தரலை. இப்போ இந்த படத்துக்கு என்ன சிறப்பு காட்சி எப்படி தருவாங்க அப்படின்னா, நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இன்னைக்கு இரவு, அதாவது ஒன்பது மணிக்கு வந்து பிரீமியர் காட்சி அப்படின்னு ஒன்று போடலாம் போடலாம் அப்படின்னு வந்து இவங்க ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதாவது படம் ரிலீஸ் பத்தாம் தேதினா ஒன்பதாம் தேதி ஒன்பது மணி, இரவு ஒன்பது மணிக்கு வந்து ஒரு பிரீமியர் காட்சி மாதிரி போட்டால் அது வந்து ரசிகர்களை வந்து ஒரு உற்சாகப்படுத்தும். அதே போல் படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற அந்த தகவல் வந்து வெளியே பரவி அடுத்த நாள் வந்து மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்கும் அப்படின்ற நினைப்பில் வந்து இந்த ஏற்பாடு செய்கிறதா சொல்கிறாங்க. படத்தை வெளியிடுகிற அந்த நிறுவனம் கூட வந்து இதை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சிறப்பு காட்சி இருக்குன்ட்டு. இப்போ ரசிகர்கள்லாம் வந்து அந்த சிறப்பு காட்சி இருந்தால் எந்த எவ்வளோ பணம் கொடுத்தனாலும் டிக்கெட் வாங்க தயாராக இருப்பாங்க. நாலாயிரம் ஐயாயிரம் அந்த ரேஞ்சுக்கு வந்து போகிறதுக்கு இருக்குது, அது அதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? நம்ம இது இதுக்கு வாய்ப்பு இருக்கா, இது சாத்தியமா அப்படின்னு நம்ம விசாரித்த வரையில் இந்த மாதிரியான சிறப்பு காட்சிக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி அளிக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த படத்துக்கு இதை பழக்கப்படுத்திட்டா அது கிட்டத்தட்ட வந்து இந்த நள்ளிரவு காட்சி, அதிகாலை காட்சி நடத்துகிற மாதிரி தான் வந்து இதையும் நடத்த போகிறாங்க. என்ன டைம் மட்டும்தான் ஒரு நாள் முன்கூட்டி, வேற ஒரு வித்தியாசமும் கிடையாது. அப்போது படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடி ஸ்பெஷல் ஷோ, அப்போ எவ்வளோ வேணால் ரேட்டை ஏற்றி விற்கலாம், என்ன கலாட்டா வேணால் நடக்கலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால் தமிழ்நாடு அரசு இந்த சிறப்பு காட்சிக்கு அனுமதி தராது அப்படிங்கிறது தான் வந்து இப்போது நான் கேள்விப்பட்ட தகவல். இப்போது வரைக்கும் வந்து ஆனால் சிறப்பு காட்சின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சிலர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக வந்து எந்த தகவலும் தெரிவிக்கப்படலை. நாம் விசாரித்த வரையிலும் கூட அந்த மாதிரியான ஒரு காட்சிக்கு அனுமதி தருவது சந்தேகம் சந்தேகம்தான் அப்படி தான் சொல்கிறாங்க.